கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். அனாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். அடைக்கலமான தேவன் நமக்கு எப்படியெல்லாம் ஒரு வாக்கு பண்ணுகிறார் பாருங்க. அவர் உனக்கு அடைக்கலமாகவும் நித்திய புயமாகவும் உனக்கு மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறார். அவருடைய வார்த்தையிலே நீங்கள் நிலைத்திருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு காரியம் உங்களுக்குள்ள நிகழும். அவர் நமக்கு துன்பம் தருகிறவர்கள், நமக்கு இடையூறாக இருக்கிறவர்களுக்கு அவர் என்ன செய்கிறார் பாருங்க. அவர் உனக்கு முன்னின்று நமக்கு முன்பாக சென்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். தேவன் நம்மை ஒரு நாளும் கைவிடாதவர். அவருடைய வார்த்தை மூலமாக நாம் பற்றி கொள்ளும்போது அவர் நமக்கு எப்பொழுதும் அடைக்கலமும் புயமாக இருக்கிறார். ஆகையால் இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பிலே அதிகமாக நீங்கள் தியானித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதை நான் அறிகிறேன். இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். அவர் எனக்கு அடைக்கலமாக இருக்கிறார், புயமாக இருக்கிறார், ஆதாரமாக இருக்கிறார். சத்துருக்கள் வரும் முன்பாகவே என்னை அவர் காத்து என்னை அருள்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.